வணக்கம் நண்பர்களே, welcome to Healthup channel. இந்த பதிவில் panakilangu payasam பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். panakilangu payasam செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் ஒரு அஞ்சு கிழங்கு அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம க்ளீன் பண்ணிடலாம். அது நாரெல்லாம் இருக்கும், அந்த நாரெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அஞ்சு கிழங்கு க்ளீன் பண்ணியாச்சு. இவ்வளோ வந்திருக்கு. நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க பனங்கிழங்கை மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா அரைச்சி பேஸ்ட்டு மாதிரி வந்திருக்கு. நம்ம இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். சுத்தமாக க்ளீன் பண்ணாலும் நார் இருக்கும், அதனால் நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நமக்கு இப்படி கிடச்சிருக்கு. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஒரு பேன் போட்டுடலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நெய் நல்லா மெல்ட் ஆகிட்ட உடனே நமக்கு தேவையான அளவுக்கு கேஷ்யூநட்டும் பாதாமும் போட்டு வறுத்துடலாம். வறுத்த உடனே கொஞ்சமாக திராட்சையை சேர்த்து அதையும் வறுத்துடலாம். இதை தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ மீதி உள்ள நெய்யில் நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்க பனங்கிழங்கு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா நல்லா வதங்கி சுருண்டு வந்துடுச்சு. பனங்கிழங்கும் அந்த நெய் வாசனையும் சேர்ந்து நல்லா வாசனையாக இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு இரநூறு கிராம் பனை வெல்லத்தை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் ஆட் பண்ணிவிட்டு பொடிச்ச இரநூறு கிராம் பனை வெல்லத்தை அதில் சேர்த்துட்டு இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா கரைஞ்சி கொதி வந்துடும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். அவ்வளவுதான், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கொதித்த பனை வெல்லத்தை நம்ம இறக்கிடலாம். ஏற்கனவே பனங்கிழங்கை நம்ம வதக்கி வச்சுருக்கிறத எடுத்து வெள்ளை தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்க பாதாம், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏலக்காய் பொடியும் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்ல ஒரு கட்டியான பதத்துக்கு வரும். இது பார்க்கவே நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு ஒரு குழகுழப்போட ஒரு நல்ல ஒரு அல்வா மாதிரியான ஒரு பதத்துக்கு வரும். இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கிளறி விட்டால் போதும். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா சூடு ஆறுற வரைக்கும் வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ், ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இது ஒரு மிதமான சூடில் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க முந்நூறு எம்எல் தேங்காய் பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பாலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, மிகவும் சுவையான panakilangu payasam தயார். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.